இந்த பின்னம் சம்பந்தப்பட்ட கேள்வி எப்படி மிக இலவில் செய்கிறேன்னு பார்ப்போம். திரு கணேசன் கடந்த மாதத்திற்கான சம்பளமாக இருபத்தி நாலாயிரத்தை பெற்றார். அவர் அப்பணத்தில் எட்டில் மூன்றை பயண செலவுகளுக்கு பயன்படுத்தினார். எட்டில் மூன்றை பயண செலவுக்கு பயன்படுத்தினாராம். இருபத்தி நாலாயிரத்துல பயண செலவுகளுக்காக பயன்படுத்தப்பட்ட பணத்தை காண்க. இந்த கேள்வியில் என்ன சொல்லியிருக்குன்னா, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒருவர் பணமா பெறுறாரு, அதாவது சம்பளமா பெறுறாராம். அதுல எட்டில் மூன்று பங்கை பயண செலவுகளுக்கு பயன்படுத்துறாரு. கேள்வி வந்து பயண செலவுகளுக்கு பயன்படுத்தப்பட்ட பணத்தை காண்க. பயண செலவுகளுக்குரிய பின்னம் தந்திருக்கு, மொத்த பணம் தந்திருக்கு, அதுக்குரிய பணத்தை காணட்டான். இப்படியான கேள்விகளுக்கு அந்த கேள்வியிலேயே ஆன்சர் இருக்கும். அதாவது அப்பணத்தில் என்று இருக்கிறபடி இல்ல இல் இன் அப்படி வந்தா பெருக்கல் என்று அர்த்தம். இல் இன் என்று வந்தா பெருக்கல் என்று அர்த்தம். ஆகையால் இது ரெண்டையும் சுருக்கி கொடுத்தோம்னா அதான் இதுக்குரிய விட. இருபத்தி நாலு எட்டால சுருக்கணும், எட்டை இருபத்தி நாலு சுருக்கணும்னா மூன்று முறை மூண்டையும் மூண்டையும் பெருக்கணும்னா மும்மூன்று ஒன்பது, மூன்று பூஜ்ஜியம் இருக்கு, மூன்று பூஜ்ஜியத்தையும் போட்டு விட்டா இந்த கேள்விக்குரிய விட ஒன்பதாயிரம் ரூபாய் அலகு கட்டாயம் போடணும். இதுக்குரிய விட ஒன்பதாயிரம் ரூபாய். இந்த கேள்விக்கு அர்த்தம் என்னன்னா இருபத்தி நாலாயிரத்தின் எட்டா பிரிச்சு மூன்று பங்கு என்னன்றதான் இந்த கேள்வியை. அப்ப இருபத்தி நாலாயிரத்தில் என்று வந்தபடியா ரெண்டையும் பெருக்கி விட்டா இதுக்குரிய விட வந்துடும். இதுக்குரிய விட வந்து ஒன்பதாயிரம் ரூபாய், அவ்வளவுதான். இதே மாதிரி பின்னம் சம்பந்தப்பட்ட வினா வேணும்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நாங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடியா இருக்கும். அல்லது வேறு பாடம் சம்பந்தமா பார்ப்போம்.